சிம்பிளாக ஈஸியாக white chocolate எப்படி நம்ம வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மூணே மூணு பொருள் தான் தேவைப்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு 1/2 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த சாக்லேட் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான் ஒரு கம்பி பதம். ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டேஜில் 1 கப் பால் பவுடர் வந்து போட்டுட்டு பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. நம்ம பர்ஃபி எப்படி பண்ணுவோம், மில்க் பவுடர் பர்ஃபி சேம் அதே கான்செப்ட் தான். இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைனா அன்சால்டட் பட்டர் வந்து 1 இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2-3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும், கட்டியெல்லாம் இல்லாமல். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் நெய், அவ்வளோதான். நல்லா ஸ்மூத்தாக வரும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பேனில் ஒட்டாமல் பபுள்ஸ் எல்லாம் வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேயில் எடுத்து ஊற்றிடுவோம். பதம் தெரியலன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்ம அந்த மில்க் பவுடர் போட்டதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 5லேருந்து 7 நிமிஷம் அவ்வளோதான், அதுக்குள்ளேயே நமக்கு ரெடி ஆகிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ரேயில் போட்டுடலாம். இது வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். இன்கேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோல்டுலேயும் போடலாம். சாக்லேட் மோல்டில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் செட் ஆகிடும். இல்லை ப்ளைனாக வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். மேலே பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா செட் ஆகிடும். இப்படி செட் ஆகிறதுனால உங்களுக்கு இது மெல்ட்டே ஆகாது நம்ம வெளியே வச்சுருந்தாலுமே. இந்த சாக்லேட் செய்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் என்னென்னா பவுடர் சுகர், அதுக்கப்புறமா பட்டர், மில்க் பவுடர். இதை வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் நீங்கள் வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மிக்சர் ரெடி ஆகிடும். எடுத்து சாக்லேட் மோல்டில் ஊற்றுனா நம்ம பர்ஃபெக்டாக சாக்லேட் ரெடி ஆகிடும். ஒரு ஃப்ரீசரில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா. ஸோ அது வந்து இன்னொரு மெத்தட். இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணால் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.